நீங்க பாட பாட ஆண்டவருடைய மேகம் மூடிரும் பாருங்க. ஏசாயா இருபத்தி அஞ்சுல வாசிக்கிறோம். ஆமென். வறண்ட நிலத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல எல்லா சத்துருக்களுடைய துன்மார்க்கருடைய ஆரவாரத்தையும் கர்த்தர் தணிய பண்ணுவாராம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க லைஃப்ல கிரியை செய்கிற எந்த துன்மார்க்கத்தனமான வல்லமை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருடைய மேகம் எழும்ப எழும்ப அதெல்லாம் தணிஞ்சு போகும். இன்னைக்கு அதை செய்ய தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் செய்வார். ஆமென். அதே அதிகாரத்துல பின்பகுதியில் இருக்கிறது, கர்த்தர் இந்த மலையிலே தம்முடைய கரத்தை வெளிப்படுத்துவார்னு. ஆமென். இந்த மலையில இன்னைக்கு ஜெபத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, நீங்க மலை ஏறி வந்திருக்கீங்க. இந்த மலையில கர்த்தர் தம்முடைய கரத்தின் வல்லமையை வெளிப்படுத்துவார் பாருங்க. என்ன செய்வாரா? அதுலயே சொல்லியிருக்கு கடைசி ரெண்டு மூணு வசனங்கள்ல, ஆ, கூளம் எருக்களத்தில் மிதிக்கப்படுவது போல தம்முடைய சத்துருக்களை மோ- எல்லா மோவாபின் வல்லமைகளை ஆண்டவர் என்ன செய்வாரானா மிதிச்சு போடுவார். நான் சொல்லுகிறேன், கூளம் எருக்களத்தில் மிதிக்கப்படுகிறது போல உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதி பலகீனங்களை, உங்க கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்கிற சவால்களை இந்த நாளில கர்த்தர் மிதிச்சு போட தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்கன்னா நல்ல கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இந்த நாள்ல தேவன் அப்படி செய்வாங்க பாருங்க. ஹalleluya. கடைசியாக இன்னொரு வசனம் இருக்கு. அது சொல்றாரு, நான் எப்படி சத்துருவை மேற்கொள்வேன் ஆண்டவர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறாரு ஜனத்துக்கு, இஸ்ரவேலருக்கு. என்ன சொல்றாருன்னா, நீந்துகிறவன் நீந்துகிறதற்கு கையை விரிக்கிறது போல நான் இந்த மோவாபியருடைய சதி சற்பனைகள் எல்லாம் அடங்கி போக பண்ணும்படி உன் வாழ்க்கையில என் கையை விரிச்சு எல்லாத்தையும் சுருட்டி அடங்கி போக பண்ணுவேன்னு கர்த்தர் சொ- விசுவாசிக்கணும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாள்ல கர்த்தர் அந்த வேலையை நம்முடைய உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆமென்.